அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிம்ம ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய அடுத்த 7 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பொதுவாகவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது எப்போதுமே ஒரு பெருமை மிக்க ராசி அப்படின்னே சொல்லிக்கலாம். ஏன் அப்படின்னா கம்பீரமாக நடைபோடுவாங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில நிறைய தடைகள் வந்தாலும் எல்லாத்தையுமே தகர்த்து தைரியத்தோடு எதையுமே முன்னேற்றி செல்லக்கூடியவங்களா இந்த சிம்ம ராசிக்காரர்கள் இருப்பாங்க. அப்படிப்பட்ட நீங்க சிம்ம ராசிக்காரர்களா இருக்கீங்க அப்படின்னா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. 12 ராசியில நீங்க என்ன ராசிக்காரங்க என்பதையும் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு உங்களுக்கு பிடித்த குல தெய்வத்தினுடைய பெயரை நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு மேலும் ஜோதிட பலன்கள், உங்கள் ராசிக்கான பலன்கள், ஜாதக பலன்கள்லாம் கேட்கணும் அப்படின்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக அவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்லதொரு பலன்கள் சொல்லப்படும். வாழ்க்கையில் தடையாகவே இருக்கே, நம்மளால் முன்னேற முடியாதா அப்படின்னு நினைக்கிறவங்க வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு ஆலோசனை சொல்லுவாங்க. நான் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் தொலைபேசியிலேயே பேசி உங்களுக்கான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். சரி, வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு பார்க்கும்போது பணவரவு திருப்தி தரக்கூடிய நாட்களா இனி வரக்கூடிய நாட்கள் இருக்கும். குடும்பத்துல மற்றவர்களால பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதால குடும்ப விஷயத்துல மற்றவர்களை தலையிட அனுமதிக்க வேண்டாம். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது மிகவும் நல்லது. ஒரு சிலருக்கு புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கூட ஏற்படலாங்க. வேலைக்கு செல்லக்கூடிய அன்பர்களுக்கு அலுவலகத்துல பணி சுமை அதிகரிக்கக்கூடியதா இருக்கும். என்னதான் பணி சுமை அதிகரித்தாலும் கூட அதனை கையாண்டு மேற்கொள்ளக்கூடிய ஒரு தைரியம் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால மனதில் சோர்வு உண்டாகக்கூடியதா கூட இருக்கலாம். ஒரு சிலருக்கு சிறிய அளவுல உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். நீங்க கவனமாக இருக்கிறது நல்லது. வியாபாரத்துல விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்ததை விட கூடுதலாக இருப்பது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். பங்குதாரர்களுடைய ஒத்துழைப்பு என்று பார்க்கும்போது உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு குடும்ப பொறுப்புகள் அதிகரிப்பதால மன அமைதி குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த மன அமைதியை குறைய விடாம நீங்க எப்போதும் உற்சாகத்தோடு செயல்படணும். அதாவது உங்களுக்கு இந்த காலகட்டமானது உங்களை சோதித்து பார்க்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் கூட குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கிறது என்பது உங்களை பலப்படுத்துறதுக்கு அப்படின்னு நீங்க நம்பணும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு அலுவலகத்துல எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறது கொஞ்சம் தாமதமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் என்று பார்க்கும்போது அம்பிகையை வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. அம்பிகையுடைய வழிபாடு உங்களுடைய வாழ்க்கையில கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாடு அப்படின்னே சொல்லலாம். சாதாரணமாகவே அம்பிகையுடைய வழிபாட்டை வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளை மேற்கொள்வது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த வகையில் நீங்கள் அம்பிகையினுடைய வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்லதொரு பலன் கிடைக்கும். குறிப்பிட்டு வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் அம்பிகையை கோவிலில் சென்று பார்த்து வழிபாடு செய்துட்டு வாங்க. நிச்சயமாக அந்த அம்பிகை உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்லதொரு பலனை கொடுப்பாங்க. முடிந்தால் அவர்களுக்கு உரிய தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்துட்டு வாங்க. மிகவும் நன்மையான பலன்கள் கிடைக்கும் என்று
உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்கள் அப்படின்னு பார்க்கும்போது 2, 5. அதிர்ஷ்டமான தெய்வம் என்று பார்க்கும்போது சிவபெருமான். உங்களுக்கு பரிகாரம் என்று பார்க்கும்போது சிவபெருமானுடைய திருநாமத்தை அதிகாலையில் நீங்கள் 27 முறை சொன்னாலே போதுமானது. அதுவே உங்களுக்கு சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாதுங்க. இதே போல் அரசரை போல கோலோச்சும் ஆற்றல் மிக்கவர்கள் இந்த சூரியனை அதிபதியாக கொண்ட சிம்மராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ராசிநாதன் 9ஆம் இடத்துல இருக்காரு. தலைக்கு மேலே வெள்ளம் போனாலும் ஜான் என்ன முழம் என்ன என்ற மனநிலையில தொழிலை நடத்துவீங்க. கட்டிய மனைவியிடம் நல்ல விதமாக நடந்து கொள்ளலை அப்படின்றா பெட்டியை தூக்கிட்டு பிறந்த வீட்டுக்கு செல்லக்கூடியவர்களாக இருப்பாங்க. சந்திரன் சஞ்சாரம் நல்ல பலன்களையே உங்களுக்கு கொடுக்கும். சிறு சிறு தொல்லைகள் உங்களுக்கு இருந்தாலும் கூட பொருளாதார முன்னேற்றம் அப்படின்னு பார்க்கும்போது சிறப்பாகத்தாங்க இருக்கு. ஆடல் பாடல் போன்ற விருப்பமான நிகழ்ச்சிகளில் மனம் ஈடுபட்டு இன்பமாக உங்களுடைய பொழுதை கழிப்பீங்க. செவ்வாய் 8ஆம் வீட்டில் இருக்காரு. கடிதங்கள் மூலமாக வெளியூரில் இருந்து நல்ல செய்திகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களை கவிழ்க்க நினைத்த விரோதிகள் அதில் வெற்றி பெறாமல் கவலையில் ஆழ்ந்து போவாங்க. எதிர்பாராத வகையில் பொருள் வரவு உண்டாகும். புதன் 8ஆம் வீட்டில் இருக்காரு. என்னதான் தைரியசாலியாக இருந்தாலும் மனதில் ஏதாவது ஒரு கவலை உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கலாங்க. பெற்றோர்களுக்காக மருத்துவ செலவு செய்வீங்க. குரு 10ஆம் இடத்துல இருக்காரு. நல்ல நண்பர்களை நீங்கள் பகைத்து கொள்ள வேண்டாம். அதனால் நீங்கள் எந்த ஒரு பேச்சிலும் கவனமாக இருக்கணும். உறவுகளில் உள்குத்து வேலை செய்ய வேண்டாம். சுக்கிரன் 9ஆம் இடத்துல இருக்காரு. அரசாங்க அதிகாரிகள் ஆதரவுடன் நடந்து கொள்வாங்க. தனியார் துறை ஊழியர்கள் உழைப்புக்கு ஏற்ற சன்மானம் பெறுவாங்க. சனி 7ஆம் இடத்துல இருக்காரு. திருமணம் ஆகவில்லையே அப்படின்னு கவலையில் நீங்கள் இருக்க வேண்டாம். உங்களுக்கு நல்ல ஒரு மன வாழ்க்கை மகிழ்ச்சியோடு உண்டாகும். கேது 8ஆம் இடத்துல இருக்காரு. கணவன் மனைவிக்கு இடையே கசப்பு உணர்வு தோன்றும். கேது 2ஆம் இடத்துல இருக்காரு. கொடுத்த வாக்கை காப்பாற்ற சிரமப்படுவீங்க. 6, 7, 8 இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருந்திருக்கலாம். இருந்தாலும் அவையெல்லாம் கடந்து வந்திருக்கீங்க. நீங்கள் இனிமே உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் கூட ரொம்பவே பொறுமையை காப்பது நல்லது அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் எண்ணங்களும் லட்சியங்களும் உங்களுக்கு நிறைவேறக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குதுங்க. ராசி அதிபதி சூரிய பாக்கியஸ்தானத்தில் நிற்கிறதால வசீகரமான தோற்றம் ஏற்படும். ஆன்ம பலம் பெருகும். பொருளாதாரத்தில் தன்னுடைய நிறைவு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க.
யாரும் செய்ய தயங்கக்கூடிய செயல்களை துணிச்சலோடு செய்து முடிக்கிறீங்க. வல்லமை உங்களுக்கு அதிகமாக உண்டாகும். சிலர் பூர்வீகத்தை விட்டு பிழப்பிற்காக வெளியூர் வெளிநாட்டிற்கு போகலாம். எதிர்பார்த்த ஊதிய உயர்வு மற்றும் நிலுவை சம்பளம் உங்களுடைய மனதை மகிழ்விக்கும். படிப்பிற்கு ஏற்ற வேலை கிடைக்கும். வீண் செலவுகள் விரயங்கள் இருந்தாலும் கூட சமாளிக்க முடியும். விபரீத ராஜயோகத்தால் உயில், சொத்து, பணம், பங்கு சந்தை ஆதாயம் போன்ற மறைமுக வகையில் பொருளாதாரத்தில் உங்களுக்கு நல்லதொரு பலன் கிடைக்குங்க. பூர்வீக பிரச்சனைகள் தீரும். தாய் வழி உறவுகளால் ஆதாயம் கிடைக்கும். திருமண மறுமண முயற்சி வெற்றி பெறும். மேலும் புதிய சொத்துக்கள் சேரலாம். வயோதிகர்களுக்கு பேரன் பேத்தி பிறக்கக்கூடிய யோகம் அதிகமாக இருக்கு. என்னடா இந்த விஷயமெல்லாம் நம்மளுக்கு நடக்கவே இல்லையே அப்படின்னு யோசிச்சவங்களுக்கு கூட இனி வரக்கூடிய காலகட்டம் நன்மையாகவே இருக்குங்க. உறவுகள், நண்பர்கள் உங்களுக்கு ஜாமீன் நீங்கள் யாருக்கிட்டையும் ஜாமீன் வாங்குறதையும் தவிச்சிருங்க. அதே போல் மற்றவங்களுக்கு நீங்கள் ஜாமீன் போட வேண்டாம். அதுவே உங்களுக்கு சிறப்பானது என்று சொல்லலாம். முக்கியமான தொழில் ஒப்பந்தங்களை ஒத்தி வைக்கிறது நல்லது. இந்த உங்களுக்கு பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது மிகவும் நல்ல பலன்களாக தான் இருக்குது. உத்தியோகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு என விரும்பிய மாற்றங்கள் உங்களுக்கு உண்டாகும். பங்கு வர்த்தகங்களின் வருமானம் கணிசமாக உயரும். தொழில் உத்தியோகம் காரணமாக சிலருடைய தந்தை குடும்பத்தை பிரிந்து வெளியூர் வெளிநாடு வேலை செல்லலாம். கணவன் மனைவியிடம் ஒற்றுமை அதிகரிக்கும். திருமணத்திற்கு உங்களுடைய இன சமுதாயத்தில் இருந்து கௌரவமான நல்ல வரன் அமையும். புதிய புனித யாத்திரை செல்வீங்க. கணவன் மனைவி உறவு சுமூகமானதாக இருக்கும். மேலும் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே விரைவிலேயே தீரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கிறதால உங்களுக்கு பெரிதாக எந்த விதமான பிரச்சனைகளும் காணப்படாது. அதனால் நீங்கள் உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய வழிபாடுகளை மட்டும் மேற்கொண்டீங்க அப்படின்னாலே போதுமானது அப்படின்னு சொல்கிறாங்கங்க. அதனால் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த காலகட்டம் மிகவும் நல்ல காலகட்டமாக இருக்குது. நீங்கள் பெரியவங்க உங்களுக்கு ஒரு ஆலோசனை கொடுக்குறாங்க அப்படின்னா அதை மட்டும் நீங்கள் தவறாமல் கடைபிடிக்கிறீங்க அப்படின்னா அதுவே போதுமானதுங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சுப பலன்கள் உண்டாகக்கூடிய காலகட்டமாக இருக்குது. எடுத்த காரியத்திலே இருந்து வந்த தாமதம் கூட நீங்கி வேகம் எடுக்கலாம். எதிர்பாராத திடீர் செலவு உண்டாகலாம். தொழில் வியாபாரம் தொடர்பான விவகாரங்கள் வேகம் பெறும். புதிய ஆர்டர்கள் கிடைத்தாலும் கூட அதை உடனடியாக நிறைவேற்ற பாடுபட வேண்டி இருக்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேல் அதிகாரிகளை அனுசரித்து செல்வது மிகவும் நல்லதுங்க. எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு கிடைக்கும். சக ஊழியர்களை அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே பந்த பாசங்கள் கூடும். உறவினர்கள் உதவி கிடைக்கும். தாயாருடைய உடல்நிலையில கவனம் தேவை. கலைத்துறையினருக்கு முன்னேற்றம் சீரானதா இருக்க போகுது. பொறுப்புகள் உங்களுக்கு கூடும். உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கலாம். அரசியல்வாதிகளுக்கு நல்லதொரு நேரமாக இருக்க போகுதுங்க. மேலிடத்தின் விருப்பத்தை நிறைவேற்றுவதில் ஆர்வம் அதிகமாக காட்டுவீங்க.
பெண்களுக்கு அவசரப்பட்டு எந்த வாக்குறுதியும் கொடுக்காம இருக்கிறது நல்லது. மாணவர்களுக்கு சக மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களை அனுசரித்து செல்வதன் மூலமாக கல்வியில் மேன்மை உண்டாகும் என்றே சொல்லலாங்க. உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் பெறக்கூடிய காலகட்டமாக இருக்குது. வெளிவட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் அதிகமாக காண்பாங்க. பங்குதாரர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்பவே நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுடைய வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே சிறப்பானதாக இருக்க போகுது. கூடுதலாக உழைக்க வேண்டும். பண வரத்து திருப்திகரமானதாக இருக்கும். குடும்பத்தில் குதூகலம் உண்டாகும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.